அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். இன்று சர்வதேச தொழிலாளர் தினம். உழைக்கும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த அடிப்படை சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவினை நிர்ணயித்து வர்த்தமானி வெளியீடு. சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று. நாடளாவிய ரீதியில் நாற்பது பேரணிகள். மே தினத்தை முன்னிட்டு கொழும்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடு. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டத்தில் ஜனாதிபதி பங்கேற்பு. டீசல் கட்டணம் குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணங்களை குறைக்க முடியாது, தனியார் பஸ் சங்கங்கள் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்குவதற்கான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவை உள்ளடக்கியுள்ளதாகவும் இது ஊழியர் சேவலாப நிதியம் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவிற்கும் ஏற்புடையது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த விசேட கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் நாளாந்த மொத்த கொடுப்பனவு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்கப்படும் எனவும் மேலதிக ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபாய் வீதம் வழங்கப்படும் எனவும் விசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஹட்டன் கொட்டகலையில் இன்று தெரிவித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார்.
මේ කාල සීමාව අතරේ
கோவிட் பொருளாதார நெருக்கடி காரணமாக நாம் அதிகளவில் பாதிக்கப்பட்டோம். விவசாயம் செய்வதற்கு உரம் இருக்கவில்லை. அதன் பின்னர் நாட்டில் அறகலைய போராட்டம் உருவானது. இந்த நிலையில் இலங்கையின் தேயிலையை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் போனது. அரகல போராட்டத்தின் மூலம் பாராளுமன்றத்தை கையகப்படுத்த முயற்சித்தனர். அது வெற்றியடையாத சூழ்நிலையில் நான் இந்த நாட்டின் அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்டேன். என்னால் தனியாக இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாமையினால் அரசாங்கம் ஒன்றை உருவாக்க நேரிட்டது. அதன்போது ஜீவன் தொண்டமான் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை இந்த அமைச்சரவையினால் கிடைத்த ஒத்துழைப்புகள் காரணமாக என்னால் இந்த செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல முடிந்தது. அன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பது கேள்விக்குறியே. எனினும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக அவர்கள் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் உழைத்தனர்.
அந்த தேயிலையை நாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தோம். அதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் நமக்கு அந்நிய செலாவணி கிடைத்தது. எனவே நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை நாம் பத்தாயிரம் ரூபாவால் அதிகரித்தோம். அஸ்வஸ்ம கொடுப்பனவை அதிகரித்தோம். நாம் இவ்வாறு செயற்படும் பொழுது தனியார் துறையினரும் ஒவ்வொரு இடங்களில் சம்பளத்தை அதிகரித்தனர். தற்போது பெருந்தோட்ட தொழிலாளர்களே எஞ்சியுள்ளனர். நேற்றிரவு முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வருமானத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அமைச்சர் மனுஷ நாணயக்கார அதிகரித்துள்ளார். அதற்கமைய நாளாந்தம் அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்கும்.
වැඩි කරලා තියෙනවා.
பெருந்தோட்ட அபிவிருத்திக்காக முன்னெடுக்கப்படவுள்ள மேலும் பல திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு உறுதி வழங்கினார்.
වතුකරේ ජනතාවේ ප්‍රශ්න අපි අමතක කරලා නැහැ. මම
பெருந்தோட்ட தொழிலாளர்களை நாம் ஒருபோதும் மறந்துவிடவில்லை. குறிப்பாக பெருந்தோட்டங்களில் காணப்படும் தொடர் குடியிருப்புகளுக்கு பதிலாக நாம் சட்டபூர்வமாக அவற்றை கிராமங்களாக அறிமுகப்படுத்த வேண்டும் என பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கு நான் கூறியுள்ளேன். எனவே அவர்களுக்கு கிராமங்களுக்கான வசதிகள் கிடைக்கும். அமைச்சர் ஜீவன் தொண்டமானுடன் கலந்துரையாடி நாம் அந்த திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அடுத்த பத்து அல்லது பதினைந்து வருடங்களில் இவை கிராமங்களாக மாற்றமடைய வேண்டும். மற்றைய விடயமே பெருந்தோட்டங்களில் நிலவும் கல்வி பிரச்சினை. விஞ்ஞானம் உள்ளிட்ட பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றமை இங்குள்ள முக்கிய பிரச்சனையாகும். அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த அந்த பிரச்சனை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பார் என்பதனையும் நான் இங்கு கூறுகின்றேன். தொழில் கல்வியை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுப்போம். எனவே அரசாங்கம் என்ற வகையில் நீங்கள் செய்த அனைத்து சேவைகளையும் நான் நினைவில் கொண்டுள்ளேன். எனது ஆட்சியின் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உரிமைகள் மேம்படுத்தப்படும் என நான் இங்கு கூறுகின்றேன்.
කරපු ඒ කරුණු සියල්ලම මම මතක තියාගෙන ඉන්නවා. මම යටතේ වතුකම්කරු ජනතාවගේ අයිතිවාසිකම් දියුණු වෙනවා කියලා කියන්න කැමතියි.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று காலை ஆரம்பமானது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், கட்சியின் பொதுச் செயலாளர் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இதேவேளை ஹட்டன் கொடகலையில் நடைபெறும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஊவா மாகாண ஆதரவாளர்கள் மோட்டார் சைக்கிள் பேரணியில் இன்று காலை வருகை தந்தனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தலைமையில் இந்த மோட்டார் சைக்கிள் பேரணி முன்னெடுக்கப்பட்டது.
இதனிடையே ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் மாளிகாவத்த பி டி சிறிசேன விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ளது. மீண்டும் வீழ்ச்சியடையாத மகத்தான நாடு எப்போதும் எனும் துணைப்பொருளில் இம்முறை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. மருதானையிலிருந்து பி டி சிறிசேன மைதானத்திற்கு கட்சியின் ஆதரவாளர்கள் பேரணியூடாக வருகை தரவுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்தார். மே தின கூட்டத்தில் பங்கேற்பதற்காக கட்சியின் ஆதரவாளர்கள் நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் கொழும்புக்கு வருகை தந்தனர். காலையில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் கொழும்பை நோக்கி இன்று காலை பயணத்தை ஆரம்பித்தனர்.
ලෝක කම්කරුවන් කම්කරු දිනේ සමරනකොට
சர்வதேச நாடுகளில் தொழிலாளர் தினம் கொண்டாடப்படும் நிலையில் நாட்டு மக்கள் கொழும்புக்கு வருகை தந்து தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்த ரணில் விக்ரமசிங்க என்ற தேசிய தலைவருக்கு தேசத்தின் கௌரவம் கிடைக்க வேண்டும். கொழும்பில் எவ்வாறான பேரணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டாலும் மே மாதத்தின் பின்னர் சகல பேரணிகளும் ஒன்றிணைந்த பேரணியாக மாற்றமடையும். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் ரணில் விக்ரமசிங்க என்ற தேசிய தலைவருக்கு பன்னிரண்டு வருடங்கள் தொடர்ச்சியாக நாட்டை நிர்வகிக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும்.
රනිල් වික්‍රමසිංහ නැමැති ජාතික නායකයාට වසර දොළහක් නොකඩවා මේ රට පාලනය කිරීමේ අවස්ථාව ලබා දිය යුතුව තිබෙනවා.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கொழும்பு கம்பல் பார்க் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. உழைக்கும் மக்களுக்கான மே தினம் என இம்முறை மே தினத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெயரிட்டுள்ளது. மே தின கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இன்று அதிகாலை முதல் கட்சியின் ஆதரவாளர்கள் கொழும்புக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு கோட்டை சித்தம் வீதியில் மேதின கூட்டத்தை நடத்தவுள்ளது. அதற்காக சித்தம் வீதிக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் மேடை அமைக்கப்பட்டுள்ளதுடன் கொழும்பு குணசிங்கபுரம் மைதானத்திலிருந்து பேரணி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பேரணி இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பமாக உள்ளதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் தி சத்தநாயக்க தெரிவித்தார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின பேரணியில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் நாலாபுறங்களிலிருந்தும் கட்சியின் ஆதரவாளர்கள் கொழும்புக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்றொரு மேதின கூட்டம் தலவாக்கலை நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நாட்டை உருவாக்கும் தீர்வுக்கு ஒன்றாக மக்கள் பலம் என்னும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி நான்கு இடங்களில் மே தின கூட்டங்களை இன்று ஏற்பாடு செய்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மே தின கூட்டம் பி ஆர் சி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. விகாரமகாதேவி பூங்காவிலும் யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கிலும் மாத்தறையிலும் அனுராதபுரம் பொது மைதானத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் ஏனைய மூன்று மே தின கூட்டங்களும் நடைபெறவுள்ளன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உள்ளிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு தரப்பினர் கம்பஹா நகரசபை விளையாட்டு மைதானத்தில் மே தின கூட்டத்தை இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். நாட்டினை கட்டியெழுப்பும் மக்கள் அரண் எனும் துணைப்பொருளில் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. இதேவேளை இலங்கை சமசமாஜன கட்சியின் மே தின கூட்டம் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இதனிடையே முன்னிலை சோசலிச கட்சியின் மே தின கூட்டம் கொழும்பு ஹைட் பார்க்கில் நடைபெறவுள்ளது. மேலவை இலங்கை கூட்டணியின் மே தின கூட்டம்.
இதேவேளை புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் மெய்தின ஊர்வலம் வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு முன்பாக இன்று காலை ஆரம்பமானது. வவுனியா நகர் வழியாக நகர சபை மண்டபத்தை அடைந்த பேரணியில் பெருந்திரளான கட்சியின் ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். இதனையடுத்து நகரசபை மண்டபத்தில் கட்சியின் மேதின பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதேவேளை மே தினத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்காக ஒன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர். மே தினத்தை முன்னிட்டு கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகழ் தல்துவு தெரிவித்துள்ளார். அதாவது பேஸ்லைன் வீதியில் சமந்தா சந்தி வரை பயணிக்கும் அந்த வீதியில் ஜெயந்தா வீரசேகர சந்தியிலிருந்து சங்கராஜா சுற்றுவட்டம் வரையிலான பகுதி, பி டி சிறிசேன மைதானத்துக்கு முன்பாக உள்ள பகுதியை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கொழும்பு நகரத்தின் கோட்டை பிரதேசத்தின் கீழ் செத்தம் வீதி மற்றும் யோக் வீதியிலிருந்து மாவத்தை வரையிலான பகுதி, ஸ்ரீலங்கா டெலிகாம் அல்லது பழைய தபால் நிலையத்துக்கு முன்பாக உள்ள பகுதியும் மூடப்படவுள்ளது. குணசிங்கபுரவிலிருந்து ஆல்கோட் மாவத்தை ஊடாக செத்தம் வீதி வரை மேதின பேரணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதால் நண்பகல் பன்னிரண்டு மணியின் பின்னரான காலப்பகுதியில் இந்த வீதியை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
கொழும்பு நகர மண்டபத்துக்கு அருகிலுள்ள சி டபிள்யூ டபிள்யூ கென்னங்கரா மாவத்தை ஒரு வழியாக மூடப்பட உள்ளதுடன் மேதின பேரணியால் ஹோட்டல் சுற்று வட்டத்திலிருந்து எஃப் ஆர் சேனநாயக்க சந்தி வரையான விகார மகாதேவி பூங்காவுக்கு அருகிலுள்ள வீதி ஒரு புறமும் மூடப்படவுள்ளது. பி ஆர் சி மைதானத்திலிருந்து பேரணியை முன்னெடுக்கப்படுவதால் ஹெவ்லாக் வீதி, தும்புள்ள சந்தி பகுதி, அதனை அண்மித்த பகுதியில் உள்ள சில வீதிகளையும் மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் கூடிய தொழிலாளர்கள் வேலை நேரத்தை எட்டு மணித்தியாலங்களாக வரையறுக்குமாறு கோரி முழக்கமிட்டனர். முதலாளிமாரின் வழிநடத்தலில் ஆயுதம் தாங்கிய போலீசார் தொழிலாளர்கள் மீது நடத்திய தாக்குதலில் நான்கு தொழிலாளர்களின் உயிர் போராட்டத்திற்காக ஆகுதியாக்கப்பட்டது. இந்த போராட்டம் மோதலாக உருவெடுத்ததுடன் ஆறு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் பலியானதை அடுத்து மேலும் உக்கிரமடைந்தது. இந்த மோதலில் பலியான தொழிலாளர்களின் எண்ணிக்கையை இன்றும் உறுதியாக கூற முடியாது. எட்டு மணித்தியால கடமை நேரத்திற்காக போராடி உயிர் தியாகம் செய்தவர்களை எப்போதும் நினைவு கூற வேண்டும் என சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தீர்மானித்தது. இதற்கமைய ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதலாம் திகதி சர்வதேச தொழிலாளர் தினம்.
சகலதும் விலை அதிகரிக்கும் இக்காலத்தில் உயர்ந்த வட்டியை வழங்கும் சேமிப்பு கணக்கு எஸ்எம்ஐபி மேக்ஸ் சேவர். சேமிக்கும் அனைவருக்கும் ஒன்பது வீதம் வரை அதி உயர் வட்டி. மேலதிக தகவல்கள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு ஊடாக அல்லது அருகிலுள்ள எஸ்எம்ஐபி கிளையிலிருந்து.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster Plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் மூன்று ஜிபி மேலதிக டேட்டா மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
சகலதும் விலை அதிகரிக்கும் இக்காலத்தில் உயர்ந்த வட்டியை வழங்கும் சேமிப்பு கணக்கு எஸ்எம்ஐபி மேக்ஸ் சேவர். சேமிக்கும் அனைவருக்கும் ஒன்பது வீதம் வரை அதி உயர் வட்டி. மேலதிக தகவல்கள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு ஊடாக அல்லது அருகிலுள்ள எஸ்எம்ஐபி கிளையிலிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் முப்பத்தி ஓராவது நினைவேந்தல் நிகழ்வு கொழும்பு புதுக்கடை ரணசிங்க பிரேமதாசவின் நினைவு தூபிக்கு அருகில் இன்று காலை நடைபெற்றது. அமரர் ரணசிங்க பிரேமதாச நாட்டின் இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக கடமையாற்றிய போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இதே போன்றதொரு நாளில் கொலை செய்யப்பட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஹேமா பிரேமதாச உள்ளிட்ட குடும்பத்தவர்களின் பங்கு பற்றுதலுடன் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது.
බුද්ධං සරණං ගච්ඡාමි.
ධම්මං සරණං. රට ගැන මනා අවබෝධයක් තිබුණ
நாடு தொடர்பிலும் நாட்டு மக்கள் தொடர்பிலும் புரிதலோடு அவர் செயற்பட்டார். அதேபோன்று அந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட பயங்கரவாத செயற்பாடுகள் தொடர்பிலும் செயற்பட்ட பிரேமதாசவின் பணிகள் வரலாற்றில் பதியப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்த வேண்டும்.
අමරණීය වන බව සඳහන් කළ යුතු වෙනවා.
இந்த நாட்டிற்காக பல்வேறு தலைவர்கள் காலத்திற்கு காலம் வாழ்வாங்கு வாழ்ந்து வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நாமும் இன்று பிரார்த்தனை செய்து கொள்வது என்னவெனில், இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் சரி சமனமாக, அனைத்து இன மக்களும் சரி சமானமாக வாழ வேண்டும். அதற்கு உரிய வகையில் அனைத்தரும் உழைத்திட வேண்டும் என பிரார்த்தனை செய்து சந்தர்ப்பத்திற்கு நன்றிகளை பகிர்ந்து கொள்கின்றோம்.
මේ ජූනි විසිතුන් වෙනිදාට වයස අවුරුදු සීය සම්පූර්ණ කරනවා. වසර සියයක් එතුමා
මේ අවස්ථාව දුෂ්කර අවස්ථාවක්. රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමත් වගකීම බාරගත්තේ දෙපැත්ත පත්තු වෙන විලක්කුවක් හැටියට රට ගිඩිගන්න.
இது ஒரு துன்பமான சந்தர்ப்பம். நாடு எரிந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலேயே அவர் நாட்டை பொறுப்பேற்றார். இரண்டு யுத்தங்கள் நடைபெற்ற காலப்பகுதியிலும் அவர் நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி நிலைக்கு கொண்டு செல்லவில்லை. பொருளாதாரத்தை அவர் சுருக்கவில்லை. சிறந்த பொருளாதாரத்தை நோக்கிய பயணத்தில் எம்மால் இணைய முடியும். அது மிகவும் இலகுவான பயணம் அல்ல, கடினமான பயணம். வெறும் சொற்களால் மாத்திரம் அந்த பயணத்தை அடைய முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் அந்த பயணத்தை அடைய முடியாது. இன மதங்களை கடந்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். தமது குடும்பத்தையும் தமது நண்பர்களையும் பாதுகாப்பதற்காக ஒன்றிணையக்கூடாது. சந்தர்ப்பவாதத்தை புறம் தள்ளிவிட்டு நாட்டின் தேவைக்காக ஒன்றிணைய வேண்டும்.
රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමාගේ වැඩපිළිවෙල තුල වචනේ පරිසමාප්තාර්ථයෙන්ම එතුමා පවුලට පෙර රට පෙරට තබපු පුද්ගලයෙක්.
மறைந்த ரணசிங்க பிரேமதாசவின் உருவச்சிலைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பிரமுகர்களும் மலரஞ்சலி செலுத்தினர்.
රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමාට දක්වන සැබෑ උපහාරය එයමයි. මන්ද රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමා ප්‍රාර්ථනා කර රට, ප්‍රාර්ථනා කළ සමාජය, ප්‍රාර්ථනා කළ දැක්ම, ප්‍රාර්ථනා කළ දේශපාලනය, ප්‍රාර්ථනා කළ ආර්ථිකය එවැනි ශ්‍රී ලාංකේය ජනතාව.
ரணிலுக்கு இடமளிப்போம் எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்படும் மோட்டார் சைக்கிள் பேரணி நான்காவது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கேகாலை நகரில் ரணிலுக்கு இடமளிப்போம் மோட்டார் சைக்கிள் பேரணி இன்று காலை ஆரம்பமானது. அதன் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதான மேதின கூட்டம் நடைபெறும் மாளிகாவத்தை பேட்டை சிறிசேன மைதானத்துக்கு மோட்டார் சைக்கிள் பேரணியின் உறுப்பினர்கள் வருகை தந்தனர்.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் சகல எரிபொருட்களின் விலைகளையும் குறைப்பதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்தது. எவ்வாறாயினும் டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணங்களை குறைப்பதற்கான இயலுமை இல்லை என பஸ் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
පහුගිය මාස දෙකක් තුල අපි පාඩුවෙන්
கடந்த இரண்டு மாதங்களாக நாம் நட்டத்துடனேயே போக்குவரத்தில் ஈடுபட்டோம். டீசல் விலை அதிகரிப்பினால் எமக்கு இருபத்தி ஏழு ரூபாய் நட்டம் ஏற்பட்டது. விலை சூத்திரத்துக்கு அமைய அந்த நட்டம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலும் பஸ் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுக்கவில்லை. மக்கள் இதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறில்லையாயின் தவறான புரிதல் ஒன்று ஏற்படும். இருபத்தேழு ரூபாய் நட்டத்துடனேயே இரண்டு மாதங்களாக நாம் போக்குவரத்தில் ஈடுபட்டோம். மூன்று ரூபாய் லாபத்தையே பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய இயலுமை இருக்கிறது. அந்த லாபத்தை ஜூலை மாதம் முதலாம் தேதியை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்பது தொடர்பில் ஆராய முடியும். முப்பது ரூபாய் குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணம் குறைக்கப்படாது.
සිද්ධ වෙන්නේ. රුපියල් තිහක් අඩු කරාට කිසිසේත්ම බස් ගාස්තුවක් අඩුවීමක් සිදු වෙන්නේ නැහැ.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.